தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக் கனியே என் முத்தமிழே என்று என் அன்னை தமிழை வாழ்த்தி வணங்கி, அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சமூக இணைப்பில் இணைந்துள்ள தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்ற பாரதியின் வைர வரிகளையும் வாழ்த்தி வணங்கி, அச்சமில்லை அச்சமில்லை என்ற தலைப்பில் நான் அறிந்த கருத்துக்களை உங்கள் முன் பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம் தேசம் மாபெரும் பழமை மிக்க பெருமை மிக்க தேசம். இந்திய சுதந்திரம் மிக எளிமையாக கிடைக்கப்பெறவில்லை. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம் தேசம் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு களையிழந்து வளமிழந்து நலமிழந்து பொருளிழந்து காணப்பட்ட போது பல தலைவர்கள் தங்களது உடல் பொருள் ஆவி என அனைத்தையும் நாட்டிற்காக தியாகம் செய்து அச்சமில்லை அச்சமில்லை என்ற வைர வரிகளை மனதில் கொண்டு செயல்பட்டதன் விளைவாகத்தான் இன்றைக்கு நாம் சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்திய விடுதலை போராட்ட காலகட்டத்தில் நாட்டு மக்களிடையே விடுதலை உணர்வை விதைப்பதற்காகவும் அச்சத்தை நீக்குவதற்காகவும் மகாகவி பாரதியார் அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை யாங்கொரு காட்டினில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் முப்பென்றும் உண்டோ என்ற பாடல் வரிகளை மக்களிடையே விதைத்து அவர்களது அச்ச உணர்வை நீக்கின்றார். நம்முடைய தமிழ் சமுதாயம் மாபெரும் பழமையையும் பெருமையையும் மிக்கது. எத்தனையோ தடைகளையும் எத்தனையோ கண்ணீர்களையும் எத்தனையோ வரலாற்றையும் எத்தனையோ சகாப்தங்களை கடந்து இன்றைக்கு தமிழ் சமுதாயம் ஒன்றாக இணைந்து நாட்டில் வாழ்கிறது என்றால் அதற்கு காரணம் பாரதியினுடைய அச்சமில்லை அச்சமில்லை என்ற வைர வரிகளை மனதில் கொண்டு செயல்பட்டதனால்தான். ஆணுக்கு நிகர் பெண். ஆம், ஆதி காலத்தில் ஆண் பெண் என்ற இரு பாலினம் படைக்கப்பட்ட போது ஆணினுடைய அத்துணை தேவைக்காகத்தான் பெண் படைக்கப்பட்டாள் என்று பிரபஞ்சம் ஒரு பொது விதியை எழுதியது. அப்படியெல்லாம் ஒன்றுமல்ல, ஆணுக்கு நிகர் பெண், நீங்கள் உங்கள் அடிமை விலங்கை உடைத்தெறிந்து விட்டு வாருங்கள் என்று ஆண்களுக்கு நிகராகவும் சாக்கடையில் மூழ்கி கிடந்த பெண்கள் இன்றைக்கு சமூகத்தில் முன்னேறி அனைத்து துறைகளிலும் முதன்மை பெற்று வருவதற்கு காரணம் அச்சமில்லை அச்சமில்லை என்ற தாரக மந்திரம்தான். பெண்கள் இல்லாத துறைகள் இல்லை எனலாம். மருத்துவம், பொருளியல், பொருளாதாரம் இப்படி எத்தனையோ நாட்டிலுள்ள அனைத்து துறைகளிலும் பெண்கள் தங்களது கால் தடத்தை பதித்து வருகின்றனர். ஒவ்வொரு துறைகளிலும் ஆண்களுக்கு நிகராக அல்ல, ஆண்களை விட ஒரு படி மேலாக தங்களது திறமையை பதித்து வருகின்றனர். பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் இத்திருநாட்டில் மண்ணடிமை தீர்தல் முயல் கொம்பே என்று பெண் விடுதலைக்காக பாடியவர் நம்முடைய பாரதிதாசன். என்றைக்கு ஒரு பெண் பிறப்பினால் தனக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை சுயசார்புடன் அனுபவிக்கிறாளோ அன்றுதான் உண்மையான பெண் விடுதலை என்று ஒரு ஆண் வர்க்கத்திலிருந்து கூறும் அளவிற்கு அன்றைக்கு திராணி கொண்ட ஒரே தலைவர் நம்முடைய தந்தை பெரியார். பெண்கள் இன்றைக்கு அனைத்து துறைகளிலும் முன்னேறி அனைத்து துறைகளிலும் தங்களது வெற்றியையும் கால் தடத்தையும் பதித்து வருவதற்கு காரணம் அச்சமில்லை அச்சமில்லை என்ற தாரக மந்திரம்தான். ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டுமென்றால் அச்சமில்லை அச்சமில்லை என்ற வரிகளை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். அப்போதுதான் நம் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகைச்சான்றா சொற்காத்து சோர்வில்லா பெண் என்பதற்கேற்ப பெண்கள் இன்றைக்கு அச்சமில்லாமல் அச்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்ந்து வாழ்ந்து வருகின்றனர். பெண்களுக்காகவும் பெண்களுடைய திறமையை ஊக்குவிப்பதற்காக இம்மாபெரும் போட்டியை நடத்தும் விவாதிக்கலாம் சிங்கப்பெண்ணே குரல் அமைப்பிற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போட்டியில் நானும் கலந்து கொண்டதை எண்ணி பெருமை அடைகிறேன். அச்சமில்லை அச்சமில்லை என்ற மந்திரத்தை என்னுடைய வாழ்க்கையில் நான் கடைபிடிப்பேன் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.